ஸ்ருங்கேரியிலேருந்து ஒரு சாஸ்திரியார் வந்து பகவான் ரமண மகரிஷியை வந்து சந்திக்கிறார் விருபாக்ஷா கேவில். அப்போ வந்து நீங்கள் முறைப்படி சன்னியாச தீட்சை வாங்கிக்கணும், அதுக்காக நான் என்னோட பீடத்துலேருந்து சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன், குளிச்சுட்டு வரேன், சன்னியாச தீட்சை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறார். பகவான் ஆத்மா ராமனா ஆத்மனிஷ்டையோடு இருக்கார். அப்போ அவர் போனதுக்கப்புறம் பகவானுக்கு வந்து ஒரு புஸ்தகத்தில் வந்து அருணாச்சல மகாத்மியத்தில் வந்து ஒரு வேர்ஸ் தோன்றுறது, அதை எழுதி வைக்கிறார். அந்த புஸ்தகத்தில் கிடைக்கிற அந்த பேஜில் குறிப்பு எடுத்து எழுதி வைக்கிறார் பகவான். இந்த அருணாச்சலத்தை சுற்றி இவ்வளவு யோஜனை தூரம் 24 மைல் யோஜனை தூரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அப்பாவே வந்து தீட்சை இல்லாமையே தீட்சை பண்ணி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை எழுதி காமிக்கிறார். அந்த சாஸ்திரிகள் அந்த ஸ்லோகத்தை பார்த்துட்டு ரமண மகரிஷி நமஸ்காரம் பண்ணிட்டு அதை போய் அப்போ இருந்து நரசிம்ம பாரதி சுவாமிகள்கிட்ட போய் சொல்கிறார். அவர் வந்து இந்த மாதிரிலாம் பெரிய மகான்கள்கிட்ட போய் திரும்பவும் முயலாதே, அவெல்லாம் ஞானிகள்னு சொல்லி கிளாரிஃபை பண்ணுறார்.